பாகிஸ்தானின் அரசியல்வாதிகள் அவ்வப்போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்து தங்களது இருப்பை ஊடக வெளிச்சத்தில் நிலைநிறுத்திக் கொள்வார்கள். அதேபோல பாகிஸ்தானின் பிற துறைகளில் உள்ள சில பிரபலங்களும் தங்களது சர்ச்சையான பேச்சுக்கள், நடவடிக்கைகள் மூலமாக பாகிஸ்தானின் ஊடகங்களின் மத்தியில் எப்போதும் பரபரப்பாகவே தங்களை வைத்துக் கொள்வார்கள். அவ்வாறான சர்ச்சைக்கு புகழ்பெற்ற சில பிரபலங்களை பற்றி இப்போது பார்ப்போம். மீரா. பாகிஸ்தான் சினிமா நடிகையான மீராவின் பெயர் அவ்வப்போது பாகிஸ்தான் மீடியாக்களில் சர்ச்சைக்குரிய வகையில் வலம் வந்து கொண்டிருக்கும். தனது கவர்ச்சியான நடிப்பு மற்றும் சர்ச்சை பேச்சுகளால் சிக்கலில் சிக்கிக்கொள்ளும் மீரா நாசர் என்ற பாலிவுட் திரைப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டதை தொடர்ந்து பாகிஸ்தானிய சமூக வலைதளங்களில் அவருக்கு எதிராக விமர்சனங்களும் கண்டனங்களும் எழுந்தன. மேலும் அத்திரைப்படத்தில் சக நடிகரான அஷ்மித் பட்டேலுடன் அவர் நடித்த நெருக்கமான முத்தக்காட்சியால் மீராவுக்கு எதிராக கடும் கண்டனங்களும் எழுந்தன. இந்த முத்த காட்சியால் நடிகை மீராவுக்கு கொலை மிரட்டலும் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அஸ்மா ஜஹாங்கீர். பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றத்தின் பிரபல வழக்கறிஞரான அஸ்மா ஜஹாங்கீர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் கூட்டமைப்பின் தலைவராகவும் உள்ளார். இவரது மதச்சார்பற்ற சித்தாந்தம் மற்றும் இந்தியா மீதான நட்பு போக்கு காரணமாக பெரும்பாலான பாகிஸ்தான் மக்களால் வெறுக்கப்படுகிறார். மேலும் இவர் ஹூதூத் சட்டம் மற்றும் மதம் தொடர்பான சட்டத்திட்டங்களுக்கு எதிரானவராகவும் கருதப்படுகிறார். மேலும் அஸ்மா ஜஹாங்கீர் பாகிஸ்தானுக்கும் இராணுவத்துக்கும் எதிரானவர் என்றும் மனித உரிமைகள் அமைப்பு மற்றும் ஐநா சபையின் போர்வையில் பாகிஸ்தானின் எதிரிகளுக்கு பணிபுரிபவர் என்றும் விமர்சிக்கப்படுகிறார். நஜம் சேத்தி. நஜம் சேத்தி ஒரு பத்திரிகையாளர், ஆசிரியர், ஊடகவியலாளர் மற்றும் பாகிஸ்தானின் பிரபல செய்தி தொலைக்காட்சியான ஜியோ நியூஸின் செய்தி ஆய்வாளர் ஆவார். பாகிஸ்தானிய சமூக ஊடகங்களால் மிகவும் குறை கூறப்படும் நபர்களில் குறிப்பிடத்தக்கவர். அதற்கு காரணம் அவருடைய மதச்சார்பின்மை மற்றும் இந்தியா மீதான ஆதரவு நிலைப்பாடாகும். இதனால் பாகிஸ்தானிய அரசியல்வாதிகளால் பாகிஸ்தான் எதிர்ப்பு சித்தாந்தம் கொண்ட நபர் என்று வசைபாடப்படுகிறார். 1965ஆம் ஆண்டு போரில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோற்றுப்போனதை பகிரங்கமாக ஒத்துக்கொள்ளும் நஜம் சேத்தி 2013ஆம் ஆண்டு பஞ்சாப் மாகாணத்தின் காபந்து முதலமைச்சராகவும் பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வீணா மாலிக். சர்ச்சைகளின் ராணியான வீணா மாலிக் 2001ஆம் ஆண்டு நிர்வாண புகைப்படங்களுக்கு போஸ்ட் கொடுத்த காரணத்தால் பாகிஸ்தான் மீடியாக்களால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். மேலும் மீண்டும் இந்திய பத்திரிகையான FHM இதழுக்காக மேலாடையின்றி போஸ்ட் கொடுத்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கி சின்னாபினமானார் வீணா மாலிக். அல்டாஃப் ஹுசேன். பாகிஸ்தானின் மிகப்பெரிய மாஃபியா டான் மற்றும் கராச்சியை சார்ந்த அரசியல் கட்சியான MQM கட்சியின் நிறுவனரான அல்தாஃப் ஹுசேன் பாகிஸ்தானின் பெரும் சர்ச்சைக்குரிய மனிதர் ஆவார். பலராலும் அல்தாஃப் பாய் என்று அழைக்கப்படும் இவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வன்முறைகளையும் பயன்படுத்த தயாராக இருப்பவர் என்று அரசியல் விமர்சகர்களால் குற்றம் சாட்டப்படுகிறார். அல்தாஃப் ஹுசேன் மற்றும் அவரது கட்சியினர் சட்டவிரோத ஆயுத குழுக்களை கொண்டிருப்பதாகவும் அதன் மூலம் கராச்சியில் பெரும்பாலான குற்றவியல் சம்பவங்கள், போதைப்பொருள் கடத்தல், பணம் பறித்தல், நில அபகரிப்பு உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் புகார்கள் கூறப்படுகிறது.
மாதிரா. பாகிஸ்தான் தொலைக்காட்சி நடிகையான மாதிரா தனது தைரியமான அணுகுமுறைகளால் பாகிஸ்தானிய பொழுதுபோக்கு துறையில் நன்கு அறியப்படுபவர் ஆவார். பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், சீரியல்கள் மற்றும் காலை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியவர். பொதுவிடங்களில் ஆபாசமான உடை அலங்காரம், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் மோசமான நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல சர்ச்சைகளுக்கு உள்ளானவர். சமீபத்தில் இவர் ஒரு காண்டம் விளம்பரத்திற்காக கவர்ச்சியாக உணர்ச்சி ததும்ப நடித்த விளம்பரப்படம் கடும் விமர்சனங்களுக்கும் கண்டனங்களுக்கும் உள்ளானது. பிறகு பெம்ரா எனப்படும் பாகிஸ்தான் மின்னணு ஒழுங்குமுறை ஆணையம் அந்த காண்டம் விளம்பரத்தை ஒளிபரப்ப தடை விதித்துவிட்டது. மலாலா யூசுப்சாய். தலிபான்களால் தலையில் சுடப்பட்டு உயிர் பிழைத்த மலாலா யூசுப்சாய் சர்வதேச அளவில் அனுதாபங்களை பெற்றார். முதலில் பாகிஸ்தானிலும் அவருக்கு பரவலாக அனுதாபங்கள் இருந்தன. ஆனால் சில வாரங்களில் அந்த அனுதாப அலை சிதைந்துவிட்டது. மலாலா சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற ஆரம்பித்த உடனேயே பாகிஸ்தானிய சமூக ஊடகங்கள் அவருக்கு எதிராக திரும்பியது. சர்வதேச அளவில் பிரபலமான மலாலா பாகிஸ்தானில் சர்ச்சைக்குரிய நபராக ஆனார். பாகிஸ்தானியர்களில் சிலர் மலாலா அமெரிக்காவின் CIA-வுக்காக வேலை செய்கிறார் எனவும், மேலும் சிலர் அவர் அமெரிக்க இராணுவத்தால் தான் சுடப்பட்டார் எனவும் நம்புகின்றனர். பெரும்பாலான பாகிஸ்தானியர்கள் மலாலா மீதான துப்பாக்கி சூடு ஓர் அரங்கேற்றப்பட்ட நாடகம் எனவும், தாங்கள் தாலிபான்களுக்கு எதிரானவர்கள் என காட்டிக்கொள்ள அமெரிக்கா மலாலாவை பயன்படுத்தி கொண்டது எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். ஆமீர் லியாகத் ஹுசைன். பாகிஸ்தானின் பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளரான இவர் இஸ்லாமிய அறிஞர் என்றும் அழைக்கப்பட்டார். ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான இதயங்களை தனது சமயோஜித மற்றும் அறிவார்ந்த மத விவாதங்கள் மூலமாக கவர்ந்திழுத்தார். ஆனால் திரைக்கு பின்னால் இவரது கீழ்த்தரமான நடவடிக்கைகள் மற்றும் பேச்சுக்களை கொண்ட ஒரு வீடியோ இணையத்தில் வெளியாகி இவரது உண்மைத்தன்மையை அம்பலப்படுத்தியது. அந்த வீடியோவில் கற்பழிப்பு தொடர்பான ஒரு கேள்வியை மத விருந்தாளிகளிடம் கேட்டு அவர்களை அவமானப்படுத்துகிறார். தன்னிச்சையாக இந்திய பாடல்களை முணுமுணுக்கிறார் மற்றும் பாலிவுட் திரைப்படங்களின் கற்பழிப்பு காட்சிகளை குறிப்பிடும்போது கீழ்த்தரமான சைகைகளை செய்து காட்டுகிறார். இந்த சர்ச்சைகளோடு சமீபத்தில் இவரது PhD பட்டமும் போலியானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹமீத் மீர். ஹமீத் மீர் ஓர் பாகிஸ்தான் பத்திரிகையாளர், செய்தி அறிவிப்பாளர் மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளர் ஆவார். தாலிபான்களுடன் கொண்ட தொடர்புகளால் சர்ச்சைக்குரிய நபர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். பாகிஸ்தானிய சமூக ஊடகங்கள் ஹமீரை இந்திய உளவு அமைப்பான ராவின் உளவாளி என விமர்சிக்கின்றன. மேலும் இவர் இதுவரை காஷ்மீர் தொடர்பான எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யவில்லை எனவும் புகார் கூறுகின்றனர். மேலும் CIA agent எனவும் 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு துரோகம் இழைத்த வாரிஸ் மிர்ரின் மகன் என்றும் பாகிஸ்தான் சமூக ஊடகங்களால் விமர்சிக்கப்படுகிறார். ஷோயப் அக்தர். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் தலைசிறந்த வீரரான ஷோயப் அக்தர் நவீன கிரிக்கெட்டின் அதிவேக பந்து வீச்சாளராக இருந்தவர். அவ்வப்போது சர்ச்சைகளில் ஈடுபடும் அக்தர் அணியை மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார் என குற்றம் சாட்டப்பட்டார். 2005ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் தனது மோசமான அணுகுமுறையால் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். பிறகு ஒரு வருடம் கழித்து தடை செய்யப்பட்ட போதை மருந்து உட்கொண்டதால் விளையாட தடை விதிக்கப்பட்டு பிறகு அத்தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது. 2007ஆம் ஆண்டு சக வீரர் முகமது ஆசிஃபுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக அக்தர் விளையாட காலவரையற்ற தடை விதிக்கப்பட்டது.
பிறகு 2008ஆம் ஆண்டு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டை பகிரங்கமாக விமர்சித்ததால் 5 ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது. இவைகளோடு இன்னும் பிற சர்ச்சைகளிலும் சிக்கி சீரழிந்த அக்தர் 2011 உலகக்கோப்பைக்கு பிறகு சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றார்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.